எந்திரத்துக்கு கீழே போட்டோவில் எழுதக்கூடிய மந்திரம் என்னன்னாக்கா, ஓம் விஸ்வரூபாய, உங்களுக்கு யார் விஷயமானமோ அந்த பெண்ணோட அம்மா பேரோ அல்லது பையனோட அம்மா பேரோ போட்டுட்டு அந்த பையனோட பேரை போட்டுட்டு அதுக்கு அடுத்து உங்கள் அம்மா பேர் உங்களோட பேரை வந்து போட்டு சீக்கிரம் வசியமாக குரு குரு ஸ்வாக. ஓம் விஸ்வரூபாய இன்னாருக்கு இன்னார் சீக்கிரம் வசியமாகவே குரு குரு ஸ்வாகா. ஓம் விஸ்வரூபாய இன்னாருக்கு இன்னார் சீக்கிரம் வசியமாகவே குரு குரு ஸ்வாகா. ஸ்வாஹா போடக்கூடாது, ஸ்வாகா போடணும். உங்களுக்காக நீங்களே செய்றீங்க இல்லையா, மற்றவங்களுக்காக செஞ்ச ஸ்வாஹா போடணும். உங்களுக்காக உங்களுக்கு நீங்களே பண்ணால் ஸ்வாகா போடணும். சரியா? அந்த மாதிரி போட்டு ஒரு நாள் வீதம் ஒரு 108 உருக்கள், காலை 108 மாலை 108, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்கணும். பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த பேரெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் ஜபிக்கணும். அதாவது எத்தனை நாள் செய்யணும்னாக்கா